தளபதி திமுகவை சும்மா விடக்கூடாது அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டாரு. அவங்க தூக்கத்தை கெடுக்கணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டாரு. அவங்களோட கதறல் சத்தத்தை கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. சரி, இப்போ திமுகவை என்ன அடி அடிச்சிருக்காரு அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். பிரதமர் நரேந்திர மோடி அரசு முறை பயணமா இலங்கைக்கு போயிருக்காரு. சோ கச்சத்தீவு விவகாரம் தமிழக அரசியல்ல மறுபடியும் பேசு பொருளாயிருக்கு. கடந்த ஏப்ரல் மூன்றாம் தேதி தமிழக சட்டமன்றத்தில் கச்சத்தீவை திரும்ப பெற வேண்டும் அப்படின்ட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிலைமையில கச்சத்தீவு கையை விட்டு போனதுக்கு முக்கிய காரணமே திமுக தான் அப்படின்ட்டு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி இப்போ விமர்சனம் பண்ணிருக்காரு. அதாவது தளபதி என்ன சொல்ல வராரு அப்படின்னா, ஏன்டா இப்படி நடிக்கிறீங்க, உங்களால தாண்டா கச்சத்தீவே கையை விட்டு போச்சு அப்படின்ட்டு திமுகவை போட்டு பொளந்திருக்காரு. எப்படி கச்சத்தீவு நம்ம கையை விட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரி அதுக்கான வரலாறையே ஒரு அறிக்கையா தளபதி இப்ப வெளியிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இப்ப நெருங்கிறதுனால இப்போ திமுக தனி தீர்மானம் போட்டு கபட நாடகமாடி அந்தர் பல்ட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கு. சோ பிரதமர் மோடி கச்சத்தீவு இந்தியாவின் உரிமை நிலம் என்ற பயண திட்டத்தை முதன்மையாக வடிவமைக்க வேண்டும். நமது மீனவர்களின் துயர் நீங்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்ற விதத்தில் பேச்சுவார்த்தையை மேற்கொள்ள வேண்டும். பிரதமரின் இந்த இலங்கை பயணம் தமிழக மீனவர்கள் மற்றும் இலங்கை தமிழர்கள் வாழ்வில் ஒளியேற்றுவதாக மட்டுமே இருக்க வேண்டும் அப்படின்ட்டு தளபதி அந்த அறிக்கையில போட்டிருக்காரு. கிடைக்கிற எல்லா கேப்லயுமே திமுகவை தளபதி வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. என்ன பண்றதுன்னு தெரியாம திமுக பேச்சாளர்கள் மேடைக்கு மேடை கதறிக்கிட்டு இருக்காங்க. இந்த கதறல் சத்தம் இனிமேல் நிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.